Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரிஷப் டேடி வந்து கடைக்கு போகிறாங்க. ஸோ எதுக்கு போகிறாங்கன்னா, ரிஷப்க்கு வந்து வீட்டிலையே நாங்கள் வந்து Homemade Cerelac வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் கேஜி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ரிஷப் டேடி வந்து ஒரு சில திங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. Homemade Cerelac வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். பருப்பு, ஸோ Homemade Cerelac வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து ஜீரகம். ஜீரகம் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். பேபிக்கு வந்து ஃபுட் கொடுக்கும்போது ஜீரகம் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்தோன்னா, மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா சீக்கிரமாகவே குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகும். ஸோ அதுக்காக வந்து ஜீரகம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை கொஞ்சமாக கொடுங்கன்னு சொன்னால் இவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிஷப் டேடிக்கு வந்து ஒன்றுமே தெரியாது அவருக்கு. எனக்கும் வந்து மெஷர் பண்ணி இது பண்ண தெரியாது. ஸோ பார்ப்போம், ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, இது பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். ஸோ இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அரை கிலோ, ரொம்ப அதிகமாக இன்னும் தெரியல எனக்கு. மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னோம், மிக்ஸ் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்து அதுவும் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா கழுவணும். ரிஷப் வந்து Cerelac prepare பண்ணுறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாஷ் பண்ணலாம். நல்லா 4-5 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்து இப்போ 6th month ரன்னிங்கில் இருக்கான். ஸோ அவனுக்கு வந்து சாலிட் ஃபுட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சூப்பர் மார்க்கெட்லேருந்து நான் Cerelac வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது வந்து எப்பயாவது கொடுப்பேன். ஸோ நல்லா சாப்பிடுவான். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸில் வந்து பனானா, ஆப்பிள் அந்த மாதிரி பியூரி பண்ணி கொடுப்பேன். அதனால் வந்து வீட்டிலே வந்து Homemade Cerelac வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இனிமேட்டுக்கு கழுகி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு இது பண்ணணும். ஸோ ஒன் பை ஒன் ப்ராசஸ் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு வந்து வீட்டிலே வந்து Cerelac வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஸோ ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் வந்து நம்ம வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்துலேயும் ஃப்ரெண்ட்ஸ் 100 100 கிராம் வாங்கியிருக்காங்க. 100 கிராம் 50 கிராம் அந்த மாதிரி. ஸோ எவ்வளோ வந்துச்சுன்னா 297 ருபீஸ். கரெக்டாக 300 சொல்லலாம். 300க்கு வந்து வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் 4-5 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரிஷப்க்கு வந்து இன்ன வரைக்கும் சுகர், சால்ட் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணி கொடுக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வந்து கிளியராக வந்திருக்கு. ஆன் பண்ணி விடுங்க.
ஃபஸ்ட்டு தடவை ப்ரிப்பேர் பண்ணனால வந்து அரிசியும் துவரம் பருப்பும் வந்து மறந்துட்டோம். ஸோ வீட்டிலே இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ ரிஷப் டேடி வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சோம். அதுக்கப்புறம் ஃபேனுக்கு அடியில் வந்து நல்லா காத்தோட்டமாக ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நல்லா காய வச்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். Okay friends, bye.